Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. நீங்கள் நிறைய வாட்டி ப்ரான் கிரேவி ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் இப்படி ஒரு வாட்டி என் ஸ்டைலில் ப்ரான் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ப்ரான் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த இறால் தொக்கு செய்ய அரை கிலோ இறால் எடுத்துக்கிறேன். உப்பு வத்தத்தூள் போட்டு ஹாஃப் அன் ஹவர் இதை ஊற வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பேனில் நாலஞ்சு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நம்ம ஊற வச்ச இறால் எடுத்து பொரிச்சிக்கலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இறால் நல்லா பொரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இறால் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்கொத்து தேங்காய், ரெண்டு வத்தல் பீச்சு போட்டது, ஒரு பல்லு பூண்டு, இதை நம்ம ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இறால் கிரேவி செய்ய எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வாங்க கைஸ், இறால் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் இந்த கிரேவிக்கு நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இறால் பொரிச்ச அதே பேனில் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த இறால் கிரேவிக்கு எண்ணெய் அதிகமாக இருந்தால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூளையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா எண்ணெயோட மசிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதில் பொரிச்சு வச்ச இறால் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட தேங்காய், பூண்டு, வத்தல் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி தான் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸை மிடில் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரும். அப்படி கொதிச்சு வரும்போது நான் ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த டைமில் கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான் கைஸ், ஒரு ருசியான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே பார்த்தீங்கன்னா எண்ணெயோட பிரிஞ்சு செம்மையாக இருக்குது. இதை நீங்கள் ரைஸ், சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம் கைஸ், டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.